தமிழ்நாட்டில் வந்து நேற்று ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இது கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நாங்கள் பார்க்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மின்கட்டண உயர்வு நடத்தினார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே உயர்த்தினார்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உயர்த்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட இந்த இரண்டரை ஆண்டுகளில் மூன்று முறை மின்கட்டண உயர்வை உயர்த்திருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்த்திய நேரத்தில் ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வருவாய் வருவாய் இப்போ இந்த மின்கட்டண உயர்வால் ஆறாயிரம் கோடி இந்த ஆண்டுக்கு வருவாய் ஆனால் இன்றைய சூழலில் அடித்தள மக்கள் ஏழை மக்கள் எளிய மக்கள் சாதாரண மக்கள் நடுத்தர மக்கள் எல்லாம் இன்னைக்கு வாழ்வாதாரம் கிடையாது வேலை வாய்ப்பு கிடையாது வருமானம் கிடையாது கொரோனா பிறகு அவருடைய ஊதியம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு வேலை வாய்ப்பு இல்லை விலைவாசி எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க அதுக்கு பிறகும் மின் கட்டணத்தை உயர்த்துவது இது தமிழக மக்களுக்கு தமிழக அரசு செய்கின்ற பெரிய துரோகமா நான் பாக்கிறேன்

ஒரு விழுக்காடு வீடுகளுக்கு அரசை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார்கள் அதே போன்று இன்றும் அறிவித்திருக்கலாம் இந்த மின்கட்டண உயர்வு அரசாணை ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து மின்கட்டண உயர்வு அறிவித்தாங்க ஏன் நேற்று வரைக்கும் இருந்தாங்க இடைத்தேர்தலுக்காக காத்துட்டு இருந்தாங்க பெரிய ஒரு ஏமாத்து வேலை பித்தலாட்டம் நிச்சயமாக மக்கள் இதை கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் அவர்கள் இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையெல்லாம் அதெல்லாம் எல்லாம் அந்த அந்த எல்லாம் என்னென்ன எங்களுக்கு நல்லா தெரியும் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் அவங்க செய்ய போகிறாங்க ஆனால் அவங்க பரிந்துரையெல்லாம் அதனால ஏற்றுக்கொள்ள முடியாது இன்னைக்கு மிகப்பெரிய பாரத்தில் இருக்கின்றார்கள் மக்கள் சுமையில் இருக்கின்றார்கள் அது போக்க வேண்டும் மின்கட்டணத்தை உயர்வை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் இல்லையேன் பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்களை தொடர்ந்து நாங்கள் செய்வோம்